கரூரில் Vijay பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்ட தவெக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் நடைபெற்றது. தனியார் பல்கலைக்கழகத்தின் உள்ளரங்கில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சுமார் மூவாயிரம் பேருக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. கியூ ஆர் கோடுடன் கூடிய அழைப்பிதழுடன் வந்தவர்கள் மட்டுமே Vijay கூட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். கை குழந்தைகளுடன் வந்தவர்களை தவெகவினர் திருப்பி அனுப்பினர். மக்கள் சந்திப்பு கூட்ட அரங்கிற்குள் ஆண்களை விட பெண்களுக்கே அதிகம் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. தவெக சார்பில் தொண்டர் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். வழக்கமாக நிகழ்ச்சிகள் போராட்டங்களுக்கு தாமதமாக வரும் Vijay இந்த முறை மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அறிவிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்னதாகவே வந்துவிட்டார். சரியான நேரத்தில் மேடையேறிய Vijay பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக தற்போது நல்லது செய்து கொண்டிருப்பது போல் நாடகம் போட்டுக் கொண்டிருப்பதாக சாடினார்.
தனிப்பட்ட முறையில எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல, அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல, நாடகம் ஆடுறாங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும்?
கொள்கை என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று கூறிய Vijay திமுகவின் கொள்கையே கொள்ளைதான் என்றார். மேலும் அண்டர் கிரவுண்டில் கொள்கையை திமுக அடகு வைப்பதாகவும் சாடினார் Vijay.
கொள்கையா அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
பவள விழா பாப்பா, நீ நல்லவர் என நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா என திமுகவை கிண்டல் செய்தார் Vijay.
எங்க கட்சி ஒன்றும் சங்கரமடம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம்.
குறிவைத்தால் தவறாது, தவறுமென்றால் குறியே வைக்க மாட்டேன் என்ற எம்ஜிஆரின் வசனத்தை பேசிய Vijay, ஏண்டா Vijay யை தொட்டோம், Vijayயுடன் இருப்பவர்களை தொட்டோம் என நினைக்கும் நிலை எதிரிகளுக்கு வரும் என்றும் சூளுரைத்தார்.
மர்மயோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன். அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு, குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். இதெல்லாம் யாருக்கு சொல்றோம், எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். ஏண்டா இந்த Vijaya தொட்டோம், ஏண்டா Vijay கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
பாலாற்றில் மணல் கடத்தல் மூலம் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் கொள்ளையடித்துள்ளனர் என்றும், ஒரு கட்சி சிண்டிகேட் போட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது என்றும் தவெக தலைவர் Vijay குற்றம் சாட்டினார். காவிரி டெல்டா விவசாயிகளைப் போல் காஞ்சிபுரம் நெசவாளர்களையும் திமுக அரசு கைவிட்டு விட்டது என்றும் அவர் கூறினார். காஞ்சிபுரத்தில் அறுபது வருடமாக இருக்கும் பேருந்து நிலையத்தை மாற்றிவிட்டு ஒரு புதிய பேருந்து நிலையத்தை கூட அரசால் கட்ட முடியாதா என்றும் Vijay வினவினார்.
இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல? சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. இதை நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன். அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணலை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. சோ ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? ரொம்பலாம் இல்ல, கம்மி தான், நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி.
கம்மிதான் இல்ல?
ஒவ்வொருவருக்கும் ஒரு நிரந்தர வீடு, வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், அனைவருக்கும் பட்டப்படிப்பு உள்ளிட்டவை தமது கட்சியின் கொள்கைகள் என கூறிய Vijay, வீட்டுக்கு வீடு கார் வாங்கும் அளவுக்கு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் என்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.